நம்ம எவ்வளவோ கொலைகள் குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் நிறையா கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். மாமனார் மாமியார் கொடுமைகள், மாமனார் மருமகள் கொடுமைகள், மருமகள் மாமியார் கொடுமைகள், நாத்தனார் கொடுமைகள் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் ஒன்று உண்டு. ஏதோ ஒரு வகையில் அவங்கள டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஒரு அப்பா ஒரு பையனை கொல்றதுன்றது எந்த அளவுக்கு அப்போ எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போய் அந்த மனுஷனை விட்டுருக்கோம் பாருங்கள். தூக்கத்தில் பெத்த பிள்ளைய, தூக்கி வளர்த்த பிள்ளைய சாகுற வரைக்கும் வெட்டியிருக்காப்புல. அருவாள் எடுத்து நல்லா கொத்தி அவன் செத்துட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு அந்த மனுஷன் நின்று உசுறு போகிறத பார்த்துருக்காரு பெத்த புள்ள. ஏப்பா வயசாகிட்டே போகுது, கல்யாணம் கில்யாணம் பண்ணுற ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு வீட்டில் டார்ச்சர் பண்ணுற பெத்தவங்களை தானே பார்த்துருப்பா. எனக்கு வயசாகிட்டே போகுது, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ஐடியா உனக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு டார்ச்சர் பண்ணுற பசங்க இருக்கிறாங்க, சில பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒரு தடவை இந்த கதையை நல்லா கேட்டுக்கங்க. இன்னொரு முறை நீங்கள் உங்கள் வீட்டில் அவங்கள டார்ச்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை மனசில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு உபயோகப்படும். தேனியில் ஒரு ஆள், வயசு 30 வயசு ஆயிடுச்சு. ஆனால் பாருங்க, நம்ம அண்ணன் வடிவேலு மாதிரி ஒரு படத்தில் வருவாப்புல இல்லை, எந்த வேலைக்கும் போகாமல் இருக்கிறதே வாழ்க்கையை ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிறது. அந்த மாதிரி வந்து மனுஷன் வேலைக்கே போகாமல் இருந்திருக்காரு. வேலைக்கு போகலைனாலும் டெய்லி விடாமல் ஒரு வேலையை பார்த்துருக்காப்புல. அது என்னென்னா சரக்கு அடிக்கிறது, கஞ்சா இஞ்சா, அப்புறம் ஊருக்குள்ளே வந்து தௌலத்தாக சுற்றுறது, இந்த வேலையெல்லாம் நல்லா பார்த்துருக்காப்புல. அவ பார்த்துட்டு காலையில் பூரா களைப்பு தீர நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாயங்காலம் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு போய் அதுக்கப்புறம் மிட் நைட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் மிட் நைட்டில் தூங்கிட்டு இருக்கவங்கள போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டியது. அவருக்கு வயசு 30 ஆகுது. ஏன்டா எனக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கிறியா இல்லையா, எனக்கு ஒழுங்கு மரியாதையாக கல்யாணத்தை பண்ணி வை அப்படின்னு சொல்லி பயங்கர டார்ச்சர். இதில் அவர் வேலைக்கு போகாமல் இருக்கிறனால வீட்டில் இருக்க காசு கீசு அங்கங்கே வைக்கிறதெல்லாம் எடுத்து தின்னுவிட்டு, இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி வீட்டில் இருக்க மாடு கன்று இதெல்லாம் விற்று அதில் கொஞ்சம் குஜாலாக இருந்திருக்காப்புல மனுஷன். அவங்க அப்பா ஒரு வயசான ஆள், வாழ்க்கையை வெறுத்து போன ஒரு ஆளுன்னு வச்சுங்களேன். இப்படி உன்னை பெற்றுப்பட்டு எப்படி சார், தப்பாக எடுத்துக்காதீங்க, யாருக்காக இருந்தாலும் அது தோணும். ஒரு அளவுக்கு மேலே வந்து அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவர் ரொம்ப நாள் பார்த்துருக்காப்புல. இவர் மனுஷன் நாளுக்கு நாள் வந்து இந்த கல்யாண ஆசைன்றது அவருக்குள்ளே ரொம்ப பயங்கரமாக உள்ளே போய் உள்ளேருந்து ஒரு விதமான வெறியாகவே மாறிடுச்சுன்னு வைங்களேன் மனுஷன். அதுக்கப்புறம் இவங்க நம்ம விட்டுறக்கூடாது, எப்படி நம்ம நிம்மதி இல்லாமல் இருக்க இவங்க மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்கிறாங்க, அந்த இதில் வந்து மனுஷன் ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்காப்புல. அதில் அந்த அப்பாக்காரர் ரொம்ப கடுப்பாயிட்டார். அவரால் வந்து இதுக்கு மேலே என்னால் இவன் இம்சையை தாங்க முடியாதுன்ற ஒரு உச்சகட்ட அவருக்கு பாவம், அவருக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை போல. ஒருவேளை குடிக்கிற பழக்கம் இருந்தால் அவரும் குடிச்சு விட்டு சரிக்கு சமமாக வந்து உட்காந்து பேசி அதை டெய்லி வந்து மேட்சிங் பண்ணியிருப்பாப்புல. பாவம் அந்த மனுஷனுக்கு இல்லை. எப்பயுமே குடித்தவனோட, அதாவது குடிச்சுட்டு இருக்கலாம், ஆனால் குடித்தவனோட இருக்கவே முடியாது தெளிவாக, எப்பயுமே ரொம்ப கஷ்டம். இதே மாதிரி ஒரு நாள் வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அவருக்கு உச்சபட்சமாக போயிடுச்சு அந்த அப்பாவுக்கு. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாரு அவர், இதுக்கு மேலே இவனை வச்சிருந்தா அது நமக்கு நல்லதில்லை, இருக்கிற மிச்ச காலத்திலே நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த மனுஷன் அவரை டார்ச்சர் பண்ணியிருப்பாப்லன்னு பார்த்தாங்களே. ஒரு பையன் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை, அது எல்லாரும் கேட்குறது தான். பெற்றவங்க வந்து என்ன சின்ன பிள்ளை தானே, இன்னும் கொஞ்சம் வயசாகட்டும் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்லேயும் கூட இருக்கலாம். சில பேருக்கு வந்து இவன் நம்மளை பண்ணுற டார்ச்சர் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பிள்ளைய வேற கட்டி அந்த பிள்ளை வாழ்க்கையை வேற நமக்கு எடுக்கணுமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் வந்து சில பேருக்கு இருக்கும். அதனாலையும் கல்யாணம் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. இதில் அவருக்கு வந்து ரொம்ப கடுப்பாய் மனுஷன் என்ன பண்ணிட்டாப்புல, அவன் போதையை போட்டு நல்லா எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கப்ப நல்லா அருவாள் எடுத்து போட்டாப்புல. முடிஞ்சு. பெத்த அப்ப தான் பெத்தமான 30 வருஷமாக அந்த டார்ச்சரை அனுபவிச்சுட்டு இருந்திருக்காப்புல. அதாவது அவருக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாப்புலன்னு வைங்களேன், போட்டாப்புல. பல பேர் இதை வந்து ஒரு அப்பா வந்து நல்ல காரியம் பண்ணியிருக்காரு, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றிருக்காரு, decade of the father, father of the decade அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறையா வந்து அவரை வந்து பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு மட்டும்தான் அதோட வேதனை தெரியும். ஆனால் அவரால் அதை தாங்க முடியல, அவர் தான் அதை போட்டாருன்னு வைங்கள. ஆனால் இந்த அளவுக்கு அவன் போகிறதுக்கான காரணத்துக்கு ஒரு வகையில் இவரும் காரணமாக இருப்பார். ஒரு வகையில் இவர் தான் காரணன்றதெல்லாம் கிடையாது, ஒரு வகையில் இவரும் காரணமாக இருப்பார். ஆரம்பத்திலேயே வந்து சில விஷயங்களை நாம் முடிஞ்ச வரை திருத்தணும். திருத்த முடியலையா அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு போயிடணும். அதை அப்படியே விட்டு போயிடணும். ஏன்னா அது திருந்தாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அப்படி அந்த ஸ்டேஜுக்கு போன ஆளை மறுபடியும் போய் நம்ம தேத்தி கொண்டு வரலான்றது முடியாத காரியம். ஆனால் அதுக்கு ஒரு கொலை அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த மனுஷன் உள்ளுக்குள்ள நல்லா கேட்டுங்க, அவர் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இவனை கொலை பண்ணாரா, இல்லை இவரால் வந்து இதுக்கு மேலே இதை தாங்க முடியாது. அதாவது மாமியார் மருமக குடும்பம் பார்த்துருப்போம், மாமியார் மாமனார் குடும்பம் பார்த்துருப்போம், நாத்தனார் குடும்பம் பார்த்துருப்போம், பெத்த புள்ள கொடுமை.
இதை தாண்டி ஒரு மனுஷனுக்கு வேறு என்ன ஆசை? அந்த பிள்ளைய அதாவது பெத்த பிள்ளைய கொல்லணுன்ற எண்ணம் எவனுக்கு இருக்காது, 90% இருக்காது. ஏதாவது சொத்துக்காக கொலை பண்ணுற மாதிரி சில பேர் இருப்பாங்க. பெத்த அப்பனை கொலை பண்ணுற இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பெத்த அப்பனை கொலை பண்ணுறது, பெத்த அம்மாவை கொலை பண்ணுறது, கூட பிறந்த பிறப்பை கொலை பண்ணுறது, ஏன் கட்டின புருஷனை கொலை பண்ணுறது, இதெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு அப்பா ஒரு பையனை இம்சை தாங்காமல் கொலை பண்ணுறதுன்றது எந்த அதை ஒரு அதை இதுக்கு மேலே இதுக்கு வந்து ஒரு இதுவே கிடையாது, நம்மளால் இதுக்கப்புறம் தாங்க முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு அந்த மனுஷன் அந்த மனநிலைமையை கொண்டு வந்துட்டான் அந்த வயசில். நல்லா எடுக்க வயசு ஆக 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 அந்த பொறுமையெல்லாம் ரொம்ப நமக்கு கூடி போகும்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு ஒரு மனுஷன் போட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்கன்றது பார்த்து முதல்ல ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த விஷயம் முதல்ல அந்த இதுக்கு நம்ம தகுதியாக இருக்கிறோமான்றதை நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு நமக்கு ஒர்த்தா, நம்ம அதை செய்கிறதுக்கு வந்து நமக்கு அது கேபபிள் இருக்கா? ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அந்த ஆசைப்பட்டதுக்கு ஏத்தாப்புல நம்மளை நம்ம அதுக்கு தயார்படுத்திக்கணும். பண்ணால் நமக்கு வர வேண்டியது வந்து தானாக சேரும். சில நேரங்களில் எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும், இருந்தும் வராது. அது வீட்டில் இருக்கிறவங்களோட முடிவு. இவன் போயிட்டானா அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை தெருவில் விட்டுருவானோ, இந்த நினப்புலாம் சில பேருக்கு இருக்குது, இல்லாமல்லாம் கிடையாது. பட் அதே நேரத்தில் சில நேரங்களில் இவங்க எடுக்கிற சில முடிவுகள், அவங்க எடுக்கிற முடிவுகளில், அதாவது நம்மளை பற்றி மற்றவங்க ஒரு டிசிஷனுக்கு வருவாங்க இல்லைங்களா, அது அவங்களா வர்றதில்ல, அவங்கள அந்த நிலைக்கு கொண்டு போய் நம்ம புஷ் பண்ணுறது. அப்புறம் அந்த அப்பாவை தயவுசெய்து யாரும் பாராட்டாதீங்க, பெருமை பேசாதீங்க. அந்த மனுஷனுக்கு உள்ள வலி அவருக்கு மட்டும்தான் தெரியும்.